கனடாவில் முதன்முறையாக இசை ரசிகர்களுக்கு ஒரு மிக முக்கியமான வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைத்திருக்கின்றது. அனைவரின் உள்ளங்கவர்ந்த இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் முதன்முறையாக கனடாவில் உங்களை அனைவரையும் சந்திக்க இருக்கின்றார். ஸ்காஷியா பேங்க் அரீனாவில் வருகின்ற சனிக்கிழமை இந்த பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி உங்களுக்காக தயாராகி வருகின்றது. மனதை கொள்ளை கொள்ளுகின்ற ஏராளமான பாடல்களை தந்திருக்கின்ற தந்து கொண்டிருக்கின்ற ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களை நேரடியாக பார்த்து அவருடைய பாடல்களை நேரடியாக ரசிக்கின்ற ஒரு வாய்ப்பினை கனடா தமிழ் ரசிகர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். அதுக்கு முன்னதாக நாங்கள் இப்பொழுது ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோடு நேரடியாக பேசுகின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கின்றோம். கலையத்துக்கு அவர் வருகை தந்திருக்கின்றார். அவருடன் பேசி பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். வணக்கம் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களே, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய், வணக்கம். I am good. ரொம்ப நன்றி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்ல சுகமா இருக்கின்றோம். நாங்க தான் நன்றி சொல்லணும். இஷ்டம் வந்ததுக்கு முதல் கண் உங்களுக்கு நன்றிகள்.
ஆ.
அது என்ன சொன்னா, ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய மக்கள் உங்களுடைய இசையை பார்க்க போறாங்க, கனடிய தமிழ் மக்கள். அதுக்கு முன்னே நாங்க உங்களை பார்த்துட்டோம், நாங்க உங்களை உங்களோட பேசுறோம்.
ஆமா. <laughs>
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி உங்களோட இந்த கனடாவுக்கான ஜேர்னி எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நான் ரொம்ப அ ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன். நான் நெறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அண்டு கனடா மக்கள் நெறைய என்னோட முகநூல்ல நெறைய ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அவங்களோட ஆர்வத்தையும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க வந்துட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே ரசிகர்கள் எல்லாம் அப்படியே ஒரு வைபா இருப்பாங்க.
ம்.
அந்த இசை ரசிகர் மூட்டு வந்திருப்பாங்க.
ம்.
நாங்கள் சில விடயங்கள் ஹாரிஸ் ஜெயராஜ் என்கின்ற இந்த லெஜெண்டை பற்றி அறிஞ்சு கொள்ளலாம். நீண்ட காலமாக இசையை வழங்கி வருகின்ற, அதுவும் தனித்துவமான இசையினை வழங்கி வருகின்ற ஒரு இசையமைப்பாளராக இருக்கின்றீர்கள். குறிப்பாக இப்போது எல்லாருக்கும் தெரியும் ஹாரிஸ் ஜெயராஜ் என்றாலே இப்ப எல்லா பாட்டும் முடியும் ஞாபகம் வர அளவுக்கு, ஒவ்வொரு ஆல்பமுமே ஃபுல் ஹிட் என்ற அளவுக்கு. ஆனா ஆரம்ப காலத்துல ஒரு இளைஞனா இசை மீது ஒரு ஈடுபாடு கொண்டிருக்கின்ற ஒரு கலைஞனா எப்படி இந்த துறைக்குள்ள வந்தீங்க?
ம். ம்.
அதை பற்றி கொஞ்சம் அறிஞ்சு கொள்ளலாமா?
ஓகே. எ என் என் தந்தை ஒரு கிட்டாரிஸ்ட்.
ம் ம்
அவர் பேரு ஜெயக்குமார். அவர் சங்கர் கணேஷ் இசைக்குழுல அவர் கிட்டாரிஸ்டா இருந்தாரு.
ஆ
ஸோ அவரு அதனால எனக்கு ஐந்து வயதிலேயே எனக்கு கிட்டாரு பயிற்சி கொடுத்தாரு. ஆரம்பிச்சு அடிக்கடி அவர் ஸ்டுடியோக்கு போகும்போது அவர் அவர் கிட்டத்தட்ட எல்லா இசையமைப்பாளர்கிட்டையும் கிட்டாரிஸ்டாக இருந்தார். கங்கை அமரன் அவர்கள், டி ராஜேந்தர், இளையராஜா அவர்கள்கிட்ட கூட வாசிச்சிருக்காரு.
ம் ஆ
ஸோ அப்போ நான் போகும்போது நான் அந்த ஆர்வம் தோணுச்சு. இசை, இது சினிமா இசை மேலே ஆர்வம் இருந்துச்சு. நான் பேசிக்கலாக நான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிஷியன்.
ஆ
ஸோ நான் கிளாசிக்கல் கிட்டார் சொல்லிட்டு மே மேற்கத்திய இசை. ஆனால் இந்த இசை, சினிமா இசை வந்து ஆக்சுவலாக அப்பாவுக்கு நான் சாப்பாடுலாம் லஞ்சு கொடுக்க போகும்போது பார்ப்பேன், பெரிய பெரிய கலைஞரோட வாசிக்கிறத.
ஆ
அப்போ அதை பார்க்கும்போது அந்த ஆர்வம் தோணுச்சு. அப்புறம் பன்னெண்டு வயசுல நான் முதல் முதல்ல நானும் ஒரு இசை கலைஞனா மற்ற இசையமைப்பாளருக்கு வாசிக்க ஆரம்பித்தேன் பன்னெண்டு வயசுல.
ம் பன்னெண்டு வயசுல. ஆ
அப்புறம் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருந்தது. அப்புறம் இருபத்தி நான்குல தான் நம்ம முதல் படம் மின்னிலை வாய்ப்பு வந்தது.
ம்
அப்புறம் எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ எனக்கே எனக்கு என்ன என்னை பத்தி எனக்கே தெரிய வந்தது அந்த படத்துல தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அது உண்மையில அந்த மின்னலே, அது அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவோட ஒரு புதிய ஒரு மின்னல் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்கும் அந்த மின்னல் அப்படியே அதே ஜொலிப்போட அது பெரிய விஷயம்.
<laughs>
குறிப்பா இந்த உங்களுடைய பாடல்கள் நான் சொன்னது மாதிரி எப்பயுமே ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைல்.
ஆ. ஆ.
கேட்டோடனே ஹாரிஸ் ஜெயராஜ் ஒரு, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லயே ஐடென்டிஃபை பண்ண அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான ஸ்டைல். மெலடியா இருக்கலாம், அம், அ- அல்லது இப்ப கொஞ்சம் குத்துப்பாடுகளா இருக்கலாம்.
ம். ம்.
இப்ப மக்காமிஷி எல்லாம் அ, எப்படி ட்ரெண்டுக்கு ஒரு பாட்டு இருக்கும் அப்படியே அடிச்சிருந்தீங்க.
ம். ம். ஆ.
எப்படியான ஸ்டைல, எப்படியான ஒரு ப்ராசஸை நீங்க பின்பற்றுவீங்க நார்மலி இந்த கம்போசிங்?
ஆ ஆ அதான் ம முதல்ல வந்து எனக்கு முதல் முதல்ல இசை ப ஆரம்பிக்கும்போது என் மைண்ட்ல சில சில செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுக்கிட்டேன். ஒண்ணு வந்து தரமா இருக்கணும்.
ஆ.
இசை வந்து ஆ மொ முதல்ல இசையில தரம் இருந்தது. முன்னாடியே நிறைய இசை பல தரம், அதாவது இசையில தரம். நான் தான் இசை ஒளிப்பதிவுல தரம் வேணும் என்றத முதல் முதல்ல நான் வந்து அடிப்படையா வச்சுக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா அப்பதான் எல்லாமே நல்ல ஆடியோ ஃபைல் சிஸ்டம்ஸு எல்லாருமே நல்ல ஒரு கார்ல நல்ல மியூசிக் சிஸ்டம்ஸ் வச்சுக்கிறேன். அந்த டைம் வந்துச்சு நைன்டீஸ்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அப்ப அப்ப நல்ல பாடல் கேட்கணும்னா எல்லாரும் மேற்கத்திய பாடல்கள், ஆங்கில பாடல் கேட்பாங்க.
ம்.
அவங்களுடைய மியூசிக் மியூசிக் சிஸ்டம்ஸ்லாம். அப்ப அவங்க வந்து ரசிக்கிறதுக்கு தமிழ் பாடல் கேட்பாங்க.
ம்.
ஆனா கார்ல ஒரு நிறைய காஸ்ட்லியான சிஸ்டம் போட்டாங்கன்னா ஒரு இங்கிலீஷ் சாங்ஸ் அப்படிதான் அவங்க அப்படிதான் அதான் ஸ்கேல் இருந்தது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஸோ எனக்கு ரொம்ப நாள் அது வருத்தமாகவே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய தாய்மொழியில ஒரு பாடல் இல்லை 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 என்பது அதற்கான திறமை எல்லாருக்கிட்டையும் இருக்கு, நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அதில் எனக்கு ஈடுபாடு நான் க- அஹ் செலுத்தி அஹ் மெல்லிசை, நம்மளுடைய தமிழ் இசை, தமிழ் வார்த்தைகள் உலக தரத்திற்கு மேலே இருக்கணுன்றது என்னோட முதல் மைண்ட் செட்ல இருந்தது முதல்ல ஃபர்ஸ்ட் முதல்ல.
கண்டிப்பா. ம்.
அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய படங்களை ஒத்துக்கூடாது. ஒத்துக்கிற படத்தை நூறு நூறு சதவீதம் பத்தாது, முந்நூறு சதவீதம் கவனம் செலுத்தணும். அஹ் பாடல் வரிகள், இசைனா வெறும் மெட்டு அப்படின்றதில் தாண்டி அஹ் பாடல் வரிகள், அஹ் அப்புறம் இசை கோர்ப்பு, அப்புறம் இசை சேர்ப்பு, மிக்சிங் சொல்லுவோம்ல, அதை நீங்கள் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. ஆமாம், ஆமாம்.
அப்புறம் மாஸ்டரிங். ஸோ ஒரு இசையமைப்பாளர்னா வெறும் மெட்டு மட்டும் தான் பண்ணுறதா இருந்தது.
ம்.
அப்புறம் அதை மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பல பேர் இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் நாமளே செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கும்போது ஆஹ் அப்போதான் இதை அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் உணர்ந்தேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைன்னா ஜென்ரேஷன் லாஸ் வருது இன்னொருத்தர்கிட்ட.
ம். ம்.
ஸோ இப்படி இதாக தொடங்கினது. ஆனால் எனக்கு ஒரு நல்ல பிளெஸ்ஸிங், முதல் படமே ஒரு இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான ஒரு யங் ஃபிலிம் மின்னலே, மஜ்னு, டுவெல் பி இந்த மாதிரி படங்கள் வந்தது.
ம்.
நானும் அதை இசைக்கு ஆஹ், பெரிய கதாநாயகர்லாம் கிடையாது அப்படின்னும் போது இசை தான் கதாநாயகன் வந்துச்சு.
ம்.
அப்போ இசை வச்சு தான் மக்கள் அந்த படத்துக்கே வருவாங்கல்ல அப்படின்னும் போது நம்ம பாடல் என் என் ஷோல்டர்ஸில் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக இருந்துச்சு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா, ஆமா.
ஸோ இப்படி தான் என்னோட இசை பயணம் தொடங்கிச்சு.
அ நிஜம். நீங்க சொன்ன மாரி அது பெரிய கதாநாயகர் இல்லையேன்னு சொன்னாலும் கூட முதல் படத்திலேருந்து நீங்க ஒரு கதாநாயகனா இருக்கிறீங்க. அது அதுதான் அங்க பெரிய விஷயம் உண்மையிலேயே. அ அது படங்கள் எந்த அளவுக்கு அ பேசப்படுகிறது நிச்சயமா அதுல ஹாரிஸ் ஜெயராஜனுடைய பங்கு அந்த இசைன்றது மிகப்பெரிய விஷயம். இப்ப நாங்க கூட யோசிப்போம், என்ன இவர் அடிக்கடி படம் பண்றாரு இல்லையேன்னு சொன்னா, அப்ப உங்களோட கொள்கை தான் பிரச்சனை.
ம். ஆமா, ஆமா, ஆமா. என் கொள்கை ரொம்ப ரொம்ப
ஆமா, அதாவது நல்ல விஷயம். அதான் அந்த குவாலிட்டி. நீங்க சொன்ன மாதிரி இப்போதைய ட்ரெண்டில அந்த டெக் டெக்னி டெக்னாலஜின்றது வந்து
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி இந்த இப்போ சொன்னீங்களே ஒரு பாடல் கூட சொன்னீங்க, மக்கா மிஷின் சொன்னீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது வரையிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது புதிய கலைஞர்களையும் கொண்டு வரணும். அறுபத்தி அது பால் டப்பான்ற ஒரு பாடகரை கொண்டது. அது அவர் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணதில் அறுபத்தி ஏழாவது பாடகர் அவர்.
ம். ஆ.
அறு அதுக்கு முன்னாடி அறுபத்தாறு பாடகர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். எல்லாம் புதிய அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு நல்லா நல்லா செழிப்பாக இருக்கிறார்கள், நல்லா தலை சிறந்து வளர்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கரெக்டான finding the right talent singers.
ம்.
அதே மாதிரி பால் டப்பா வரைக்கும் அறிமுகப்படுத்தி துருவ நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் மக்கா மிஷ் பாட்டார், அப்புறம் துருவ நட்சத்திரம் ஹே ஜான் அப்படின்னு ஒரு பாடல் பாட வச்சு.
ஆமாமா. ம். ஆமாமா. ம்.
ஸோ இது வந்து நம்மளுடைய என்னுடைய இசையோடைய ஆர்வத்தோட சேர்ந்து மக்களுக்கு ஒரு இன்னைக்கு வந்து எப்படி ஒரு ஆடல் பாடல் துள்ளலாக இருக்கணும், அப்புறம்ன்ற ஒரு விஷயங்களும் சேர்த்து அதோட ஆன்மாவோட இருக்கணுன்றதான் என்னோட இசை.
நிச்சயமா.
சோல்ஃபுல்லாக இருக்கணும், காதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் பாடல் வந்து துள்ளலாக இருக்கணும்.
ம், ம்.
புரியுதுங்களா? டிரைவ் பண்ணணும். ஆங்கிலத்தில் டிரைவ்ன்ற வார்த்தை சொல்லுவாங்க. உங்களை கேட்கும்போது உங்களை மூவ் பண்ணணும், வைப் பண்ணணும் அப்படின்ற ஒரு அர்த்தம்.
ஆமாமா. ம்.
ஸோ ஆனால் எனக்கு ரொம்ப அடிப்படையில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தரம்.
கண்டிப்பா.
அதில் அந்த மூலம் கிடைச்சதான் இந்த ரசிகர்கள்.
நிச்சயமா, நிச்சயமா. உண்மையிலே அந்த நீங்க சொன்ன மாரி அந்த தரம், அ அந்த விடயத்துல உலகத்தரம்ன்ற விஷயம் மிக முக்கியமான.
ஆமாம்,
அதுல நிச்சயமா சாதிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். இப்ப கார்ல போட்டாலே அந்த பாட்டு நீங்க சொன்ன மாரி அப்படியே டிரைவ் பண்ணி கொண்டு போகுது. அதுல அது நீங்க சொல்றது இப்ப இப்ப அப்படி இருக்கும்னு சிம்பிளா சொன்னா கூட அது எல்லாம் எங்களுக்கு ஒரு மேஜிக்.
ம் கரெக்ட்.
என்னடா ஒரு குத்துப்பாட்டுல கூட என்னடா ஒரு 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 துருத்தலம் இல்லாம இப்படி இருக்குதுன்ற மாதிரி. அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த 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 மினக்கடல் அந்த மினக்கடல் வந்து அது அப்படியே ஒவ்வொரு பாட்டுலயும் நிச்சயமா தெரியுது.
ஆமா ஆமா.
இப்ப நிறைய பாட்டு ஒவ்வொரு பாட்டுமே ஒரு இசையமைப்பாளருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான். ஒவ்வொன்றிலையும் நீங்க அ ஒர்க் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் சம மதிப்பு கொடுத்து தான் செய்வீங்க.
சரி
இருந்தாலும் கூட சில பாடல்கள் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கும் மனதுக்கு.
சரி சரி.
அ அப்படியான பாடல்கள் ஏதாவது ஞாபகம் வருதா உங்களுக்கு?
இல்லைங்க, அது என்ன நெருக்கம்ன்றது இப்போ கூட நண்பர் கேட்டார் காரில் வரும்போது, ஒரு பாடல் ஒர்க் பண்ணும்போது அந்த பாடலை கிட்டத்தட்ட ஒரு மிகப்படுத்திலாம் சொல்ல ஒரு நூறு முறை கேட்டுட்டு இருப்பேன் ஒர்க் பண்ணும்போது.
ம். ஆ.
ஆனால் அந்த பாடல் அப்போ அந் அந் அந்த நேரத்தில் அந்த பாடல் தான் எனக்கு பிடிச்சமான பாடலாக ஆயிடும்.
ம்.
அந்த பாட்டு முடிச்சு அடுத்த பாடல் போகும்போது நான் முந்தின பாடலை கேட்க மாட்டேன்.
ஆ.
ஸோ அதனால கேட்டால் தான் எனக்கு பிடிச்சமான பாட்டுன்னு சொல்லலாம். நான் முடிஞ்ச பாடல்களோ முடிந்த படமோ நான் மறுபடியும் பார்க்கறது இல்லை, அந்த பாடல் கேட்குறேன்.
கேட்கறதும் இல்ல. ஆ.
இப்போ இந்த ஷோஸ்லாம் பண்ணும்போது அந்த பழைய பாடல்கள்லாம் மறுபடியும் நான் ரீவிசிட் பண்ணி அதெல்லாம் கேட்டு ஏன்னா பயிற்சி எடுக்கணும்.
<laughs>
அடா நல்லா இருக்கே இது எப்படி எப்படின்னு சொல்லிட்டு சமயத்தில் எனக்கு ஒரு டச்சிங்காக கண்ணீரில் ஆனந்தங்கள்லாம் வரும். ஏன்னா நான் கேட்காமலே இருக்கிறனால
ஆ, ஆமா, ஆமா, ஆமாம்.
கேட்கணுன்ற ஒரு கட்டாயம் வரும்போது, ஏன்னா அப்போ தான் நம்ம மறுபடியும் பெர்ஃபார்ம் பண்ணோன்போது கேட்கணும்ல.
ம்.
அப்போ கேட்கும்போது தான் எனக்கே அது புதுசாக அந்த பாடல் எனக்கு தோன்றும். மற்றபடி என்னென்னா நான் பண்ண பாடல் நான் மறுபடியும் திருப்பி கேட்கறது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஏன்னா I have to keep moving. அது அடுத்தது கட்டத்துக்கு போகணும், அடுத்தது கட்டணும், புதுசாக கற்றுக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அன்றனால ஆனால் நீங்கள் தெரியல எனக்கு மக்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி. அந்த வகையில பார்த்தீங்கன்னா அனல் மேலே பனித்துளி போன்ற பாடல்கள், அப்புறம் அஞ்சலை, என்ன தேடி வந்த அஞ்சலை, இன்னைக்கு இன்னும் யங்ஸ்டர்ஸ் இருபது வருஷம் ஆச்சு அந்த பாட்டு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ரெண்டாயிரத்தி எட்டு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் அந்த மாதிரி பாடல்.
வாரணமாயிரம். ஆமா.
அஃப்கோர்ஸ் இந்த மின்னலே, எனக்கு அன்னியன், இந்த இதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டு.
ம்.
அன்னியன்ல ஒரு ரெண்டு பாட்டு இருக்கு அது, ஆனால் அதெல்லாம் நான் பெர்ஃபார்ம் பண்ணல.
<laughs>
எனக்கு ஏன்னா இவ்வளோ ஆயிரம் மக்கள் முன்னாடி இருக்கும்போது அவருக்கு பிடிச்ச பாட்டை பெர்ஃபார்ம் பண்ணணுன்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸ்டில் அதையும் தாண்டி வசீகரா என்னுடைய எவர் லாஸ்டிங் பிடித்த பாடலா இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. அது வசீகரா தாண்டி போக முடியாது கண்டிப்பா.
<laughs> அதேதான்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த பாடல்கள்ல இவ்- இவ்வளவு காலம் சென்றாலும் அந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் அது இப்ப கூட அது நீங்க சொன்ன மாதிரி அஞ்சல எல்லாம் சொல்ல இப்ப கூட இப்ப இருக்கிற ட்ரெண்டு கூட பொருந்துற பாட்டா இருக்கும், இது இனியும் இருக்கும் என்றுதான் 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 விஷயம்.
ஆ அதே அது.
இப்ப ப- இப்ப இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த நூறு தரம் கேட்கறீங்கன்னு சொல்லும் போது அந்த பாட்டு ஒரு கம்ப்ளீட்டா முடிக்கும் போது அஹ், அது ஒரு கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமா, இல்லாட்டி இல்ல இன்னும் பண்ணலாம் இன்னும் பண்ணலாம் என்று இருக்குமா உங்களுக்கு?
ஆ அது ஏன் அவ்வளோ நேரம் கேட்க வாட்டி முறை கேட்குறேன்னா, எந்த ஒரு விஷயமும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க அதை தொடர்ந்து இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஃபர்ஸ்ட்டு ஸ்பூன் ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்த கொஞ்சம் போக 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 பார்த்தீங்கன்னா அதோடைய ஆர்வம் இறங்கும்.
ஆமா, ஆமா.
ஏன்னா நம்ம நாக்கு அதுக்கு ப பழகிடுது.
ம்.
பழகாம இருக்கும்போது நல்லா இருக்கு.
ம்.
அதனாலதான் பாடல்கள் கூட முதல்ல கேட்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும். போக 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 அது தோய்வாயிடும், ஒரு போர் அடிக்கும். ஆ அந்த ஒரு நிலையை நான் முதல்ல அடைஞ்சிட்டு இப்போ அந்த பாடலுக்கு என்ன ஆர்வத்தை கொண்டு வரலான்னு நான் வேலை செய்யறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதனால பல முறை வாட்டி கேட்டு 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 ஒருத்தர் நூறு முறை கேட்டால் நான் எனக்கு என்னென்ன மனநிலைமை இருக்குன்றதை முதல்ல நான் அடைஞ்சிருவேன்.
கண்டிப்பா. ம்.
இப்போ அடுத்த நூத்தி ஓராவது முறை கேட்கறதுக்கு என்ன செய்யணுன்றதை நான் வேலை செய்வேன்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி தான் இது. ஆனா எங்கட காது கூட பாட்டு பழகுது இல்லை. ஒவ்வொரு முறை கேட்கும்போது புதுசா இருக்குது. ஒவ்வொரு முறை கேட்கும்போது ஒவ்வொரு டீடைல்ஸ் அதுல இருக்கிற விஷயங்களை நாங்க நோட்டீஸ் பண்ணும்போது அது புதுசா தான் நிச்சயமா இருக்கு.
ரைட்.
அஹ் நிறைய பாடல்கள் அறிமுகப்படுத்தின பற்றி எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. அதோட நான் கவனிச்ச விஷயம்னு சொன்னா, இப்ப ஒரு பாட்டிலே நிறைய பாடல்களை பயன்படுத்தியிருப்பீங்க. அதாவது அது கூட அது அதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்.
ஆ. <laughs>
அப்படி அப்படி சொல்லலாமா?
ஆ வெல் என்னன்னா, இப்போ ஒரு நீங்க கேட்கிற கேள்வி வந்து ஒரு பாடல்கள் எதற்கு எத்தனை இத்தனை பாடல்கள்?
ஆமா, ஆமா. சில வேளை அது ஒரு ஒரு ஆள் பாடக்கூடிய பாடலா இருக்கலாம், ஒரு டூயட் பாட்டா இருக்கலாம்.
ஆமா. ஏன்னா <laughs> நானே அதை உணர்ந்து எப்படியாவது ஒரு பாடல்ல ஒரு பாடல்கள் மட்டும் பாடணும்னு நானே ரொம்ப எல்லாம் பாடுபட்டிருக்கேன்.
ஆனா நிறைய பாடல்களை பயன்படுத்தியிருப்பீங்க. <laughs> <laughs>
எனக்கு ஆசையா இருக்கு ஒரு பாடல் வச்சு ஒரு பாட பாட்டை பாடணுமேலாம்.
ஆ.
ஆனா அது எப்படியோ அது குறைஞ்சது ரெண்டு பாடல்களாச்சும் முடிஞ்சிடும். அது என்னவென்று சொல்லணும்னா, இந்த உதாரணத்துக்கு இந்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கதாநாயகர் நடிச்சாருன்னா அவர் தான் நடிப்பார்.
ம். ம்.
ஆனா ஸ்டண்ட் போடும்போது ஒரு டூப்புன்னு ஒருத்தர் போட்டிருப்பாங்க, மேலேருந்து குதிச்சு கீழே இருந்து எந்திரிக்கும் போது இவர் எந்திரிப்பாரு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. டூப் ஆமா.
ஒரு ஒரு அவரை மாதிரியான ஒரு அவர் ஒரு அசல்ல ஒருத்தரை பிடிச்சி போ போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஆபத்தான விஷயங்களெல்லாம் அவர் வச்சு பண்ணுவாங்க.
ம்.
இவரும் பண்ணுவார். அதே போல் டான்சஸில் கூட பார்த்தீங்கன்னா லெக் மூமெண்ட்லாம் ஒரு கோரியோகிராஃபர் வச்சு அடைச்சிட்டு மேலே. இது ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது இந்த இவருடைய திறமையிலேயே அடங்கிடக்கூடாது.
மேட்ச் பண்ணுவான். ம்.
எது அந்த என்டர்டெயின்மெண்ட்ன்றது இதையும் தாண்டி, ஏன்னா சினிமான்னு வரும்போது மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனா நீங்க நிறைவா அந்த கதான அந்த கதாபாத்திரம்னு சொல்றோம், கதாநாயகனோட அந்த கதாபாத்திரம் இதெல்லாம் பண்ணுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கரெக்டா?
ம், ம், ம்.
அதே போல பாடல் வரும்போது எனக்கு எல்லாருக்கும் கடவுள் வந்து ஒரு ஒரு ரேஞ்சுன்னு இருக்கு, சிங்கருக்குன்னு லிமிட் இருக்கு, புரியுதுங்களா?
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா நான் பாட்டுல கம்போஸ் பண்ணும்போது எல்லா ரேஞ்சிலையும் இருக்கும்.
ஆ.
ஸோ அந்த ஒரு பாடகர் கூப்பிட்டு நான் பா பாடும்போது ஒரு எழுபது சதவீதம் தான் அவரால் அந்த ரேஞ்சை ஒரு ஒரு கரெக்டாக வருது. பல்லவி வரைக்கும் ரம்மியம் இருக்கும், சரணம் கூட பாடுவார்.
ம்.
ஒரு இடம் செகண்ட் ச சரணத்துல மேலே போகும்போது அவருடைய இயல்பை தாண்டி போகும். அப்போ ஒன்று நான் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி அவருக்காக நான் மெட்டம் மாற்றணும், இல்லைன்னா இன்னொரு பாடகரை அந்த இடத்த மட்டும் பாட விடணும்.
ம், ம். ஃபீல் பண்ணணும். ஆமா, ஆமா.
ஸோ இப்படி போகும்போது பண்ணும்போது ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாடகர்லாம் கூட முடிஞ்சிருக்கு.
ஆ. ஆமா, ஆமா. அது உண்மையில என்ன சொன்னா, இப்ப எத்தன பாடகர்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த பாட்ட அந்த பாடலுடைய அந்த யூனிக்னெஸ், அந்தந்த பாடலுடைய அடையாளம் எல்லாத்தையுமே அந்த பாடல் கொண்டு வர்றால, அது உண்மையில ஒரு நல்ல ஒரு ஃபார்முலா தான் அது.
சரி.
அ உங்களுக்கு நிறைய அட்ஜஸ்ட் பண்ண அதுல தேவைப்பட்டாலும் கூட உண்மையில நல்ல ஒரு ஃபார்முலா தான் நிச்சயமா.
ஆ.
அ குறிப்பா அந்த நீங்க மே மேடையில பாடி நான் பாடி கவனிச்சிருக்கேன். ஆனா நீங்க பாடுறது இல்லையே ஏன் அப்படி?
அதாவது நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு வாத்தியார் சொல்லலாம்.
ஆ.
ஸ்ட்ரிக்ட்டுன்னா நான் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு.
ஆ.
எப்படி நான் பாடல்கிட்ட இப்போ நான் சொல்கிறேன்ல, இவ்வளோ நேரம் சொல்கிறேன்ல, இப்போ நீ இதில் சொல்கிற எல்லாரும் பெரிய பாடகர்களாக இருப்பாங்க.
ஆமாமா.
அவர்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கணும், அதே போல தான் நான் போய் பாடும்போது அதே தரத்தை நான் எதிர்பார்ப்பேன். ஸோ இப்போ நான் பாடும்போது சிங்கர் ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் பிடிக்கலன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிவிடுவேன்.
ம். ஆ. <laughs> அதனால.
<laughs>
சரி, சரி. இருந்தாலும் அந்த ப அது என்னவா இருந்தாலும் அது ஒவ்வொரு ஒவ்வொரு இசை துணுக்கிலும் அங்க ஹாரிஸ் ஜெயராஜ் தான் தெரிவார்.
ஸோ
நீங்க பாடகர் மட்டும் கிடையாது. அ குறிப்பா இந்த அ ப பாடகர்கள் அறிமுகம் கொண்டு வருகிற பொழுது இப்ப நிறைய நிறைய புதிய டேலண்ட்ஸ் இசையமைப்பாளர்களா இருக்கலாம், பாடகர்களா இருக்கலாம், நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. அவர்களுக்கு அ ஒரு அ நீண்ட காலமாக பயணிக்கின்ற ஒரு அடையாளம், அ மிக வலுவான அடையாளம் இருக்கின்ற ஒரு இசையமைப்பாளரா உங்களுடைய அறிவுரைகள் என்னவா இருக்கும்?
பாடகர்களுக்கு அவருடைய பலத்துக்கு அவர்கள் பாடல்கள் பாடினா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அவர்கள் பலம் தாண்டி பல விஷயங்களை அவங்க ஆதம் பட தேவையில்லை. ஸோ அவர்கள் குரல் வளத்திற்கேற்ற பாடல்களை தேர்ந்தெடுத்து கான்ஃபிடென்ஸோட பா பாடணும்.
ம்.
அண்டு எல்லாத்தோட முக்கியம் தினைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆ.
ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணாட்டி கூட அது காட்டும் உங்களுடைய பாடல்களில். ஸோ இது அது இசையமைப்பாளர்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, தனித்துவமான இசையை கொண்டு வரணும். ஸோ ஆன்மாலேருந்து ஆத் மனசுலேருந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணணும். மக்களுக்கு இது பிடிக்குமோ அது பிடிக்குமோன்னு பண்ணி பண்ணீங்கன்னா உங்கள் தனித்துவம் இல்லாமல் போயிடும். உங் ஒருவேளை உங்கள் தனித்துவம் உங்கள் இசை மக்கள் எதிர்பார்க்கறது கூட நல்லாதான் கூட இருக்கும்.
ஆ.
ஆனால் மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்குன்னு சொல்லி நீங்கள் உங்களை இறக்கிக்க கூடாது.
கண்டிப்பா.
So you should be bold, you should be என்ன கான்ஃபிடென்ட்.
ம். ம்.
நீங்கள் தைரியமாக உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணீங்கன்னா மக்கள் உங்களை ஏற்றுப்பாங்க.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல இன்னொரு விஷயம் வந்து நல்லா பேசுறீங்க.
<laughs> ரொம்ப நன்றி.
நாங்க கூட நாங்க கூட டென்ஷன்ல இருந்தோம், பேசிக்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. நன்றி உங்களுடைய நேரத்துக்கு. ஈஸ்டம்புக்கு வந்து நிறைய விடயங்களை பேசியிருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி எல்லாம் பேசுறீங்க, நிறைய பேசலாம் மாதிரி இருக்கு. சுத்தி வேற இருந்து வேற முறைச்சு பார்த்து கொண்டே இருக்காங்க. அதனால உங்களை நாங்க அனுப்பணும்.
ஆ.
நன்றி. அஹ், மீண்டும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு பொழுதில் பேசலாம்.
ரொம்
நீங்க அடிக்கடி கனடா வரணும், கனடிய இசை ரசிகர்களை வாழ்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு மீண்டும் பேசலாம். நன்றி ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களே.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி, நன்றி.